kovakkai vatha kulambu செய்ய தேவையான பொருட்கள்: kovakkai பொடியாக நறுக்குனது, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம், பூண்டு பல் ஒரு 15, தக்காளி பெருசு ஒரு 3. இப்போ கடாய் வச்சு சூடானதும் நல்லெண்ணெய் ஒரு 3லேருந்து ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து kovakkai அதில் நம்ம ஃப்ரை பண்ணுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது kovakkai அதில் ஃப்ரை பண்ணிடலாம். இது வந்து ஒரு 4 பேர் அளவுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் kovakkai இந்த மாதிரி கட் பண்ணுறதா இருந்தால் நைட்டே கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த சடசடப்பு நிறைய இருக்காது. எனக்கு டைம் இல்லை, அதனால் இப்போ தான் கட் பண்ணேன் நான். கொஞ்சம் ஃப்ளேம் வச்சு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வத்தல் மாதிரியும் செஞ்சு எடுத்து வச்சும் நீங்கள் செய்யலாம். அதோடது தனியாக நான் வந்து செய்யும்போது அதையும் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி விடுறேன் அந்த வீடியோவும். நிறைய பேருக்கு இந்த kovakkai பிடிக்கும், ஆனால் எப்படி செய்யறதுன்னு தெரியாது, எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது, ஒருவேளை அந்த பச்சையாக இருக்கும் அப்படின்னு. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா kovakkai பிடிக்காதுன்னு கூட யாருமே சொல்ல மாட்டாங்க, வேணும் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டு செய்வாங்க. ஆக்சுவலாக kovakkai இந்த மாதிரி நீளமாக இருக்கும். நீங்கள் நீல வாக்குலையும் வெட்டிக்கலாம், இந்த மாதிரி ரவுண்டாகவும் வெட்டிக்கலாம். நீல வாக்கில் வெட்டினீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனைனா ரொம்ப ஒரு மாதிரி நரிச்சுன்னு இருக்குது, சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வறுபடட்டும். முக்கியமாக நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் இந்த வத்த குழம்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அந்த நல்லெண்ணெய் ஃப்ளேவர் ரொம்பவே முக்கியமானது, நல்ல ஸ்ட்ரென்த்தும் கூட. ஏன்னா இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் அது எந்த அளவுக்குன்னு தெரியாது. பட் இது ரெகுலராக எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. இதெல்லாம் இந்த நாட்டுக்காய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. kovakkai நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாம் அந்த பச்சையாக இருந்துச்சுன்னா அந்த நரிச்சு நரிச்சுருந்தா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்ததை எடுத்துடலாம். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குனீங்கன்னாவே போதும். ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணுன்றதுல எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் குழம்புக்கு. இப்போ kovakkai வறுத்து அந்த எண்ணெயோடவே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஏன்னா குழம்புக்கு நிறைய எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வத்த குழம்பை பொறுத்த வரைக்கும். இல்லை உங்களுக்கு கடலை எண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது கடுகு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. ஏன்னா வத்த குழம்புக்கு மெயினாக அந்த வெந்தயம் ஃப்ளேவர் தான். கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலையை இந்த மாதிரி நுணுக்கி போட்டுக்கோங்க.
நான் ஒரு வரமிளகாய் கிள்ளி போடுறேன், அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும், அதுக்காக நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணுவோம். இது பொரிஞ்சதுமே எடுத்து வச்சிருக்க பூண்டை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துருங்க. பூண்டு உங்களுக்கு நிறைய சாப்பிட பிடிக்கும்னா இன்னொன்று கூட நீங்கள் வந்து முழுசாவே போட்டு கூட நீங்கள் வதக்கிக்கலாம். இல்லை குட்டீஸ் எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் லேசாக வதங்கினதுமே, ரொம்ப இது பண்ண வேண்டாம், கொஞ்சம் வதங்கினதுமே நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை முழுசாக போடுங்க, அப்போ தான் வத்த குழம்புக்கு வந்து அந்த டேஸ்ட்டே செம சூப்பராக இருக்கும். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. இல்லை இன்னும் நீங்கள் நிறைய வெங்காயம் போடுறது பிடிக்குன்னா நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட வெங்காயம் நீங்கள் வந்து 100 கிராம் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் லைட்டாக வந்து வத்த குழம்புக்கு தேவையான அளவுக்கான உப்பு போட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் வந்து வெங்காயம் நல்லா வதங்கும். நான் கல்லுப்பு போடுறேன். உங்களுக்கு எந்த உப்பு நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ அந்த உப்பு அளவை பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. ஏன்னா இது லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வதக்கிக்கோங்க. லேசாக அந்த கலர் மாறணும், முக்கியமாக வெங்காயம். இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தக்காளி அரைச்சி ஊற்றியும் வைக்கலாம். அரைச்சி ஊற்றி வச்சாலும் என்ன ஒன்றுனா அந்த ஒரு மாதிரி தண்ணி மாதிரி நிற்குது அப்படின்னு. ஏன்னா ஒரு சிலர் வந்து சொன்னாங்க, மேடம் அரைச்சி ஊற்றினா அந்த மாதிரி தண்ணி மாதிரி நிற்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தக்காளியை நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம், அரைச்சும் ஊற்றிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன். ஆனால் எண்ணெயில் எவ்வளோக்கெல்லாம் தக்காளி வெங்காயம் வதங்குதோ அப்போ தாங்க வத்த குழம்போட டேஸ்ட் ஃப்ளேவர் எல்லாமே செம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து தக்காளி சீக்கிரமாக வதங்கும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிருங்க. இப்போது தக்காளி எடுத்துருவோம். வா, சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த வாசனையே செமையாக இருக்குது. எண்ணெய்லாம் எவ்வளோ நல்லா பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோ. முக்கியமான விஷயம், வத்த குழம்புக்கு நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போதான் வந்து வத்த குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்கும். அது வெங்காயம் தக்காளி எல்லாம் செமையாக பிளெண்ட் ஆயிருக்கு. இப்போ வந்து இதில் மிளகாத்தூள் எல்லாம் ஆட் பண்ணிடுவோம். இப்போ இதில் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கான மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வத்த குழம்புல கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலரிக்கோங்க. உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆட் பண்ணேன், ஏன்னா தக்காளி பழமே ரொம்ப பழமாக எடுத்ததுனால. இதுலேருந்து கொஞ்சம் லேசாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக அந்த எண்ணெய் ஃபுல்லாக அப்படியே பிரிஞ்சு வர்ற அளவுக்கு.
இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கான புளியை எடுத்து ஊற வச்சிருங்க தண்ணியை ஊற்றி. ஏன்னா வந்து மெயின் வந்து வத்த குழம்புக்கு இந்த புளி தான் நல்ல ஒரு டேஸ்டே கொடுக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த kovakkai எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ kovakkai போட்டாச்சு. இது நல்லா இது கூட வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த உப்பு காரம் எல்லாமே இதுலேயும் கோவக்காலையும் பிடிக்கணும் இல்லைங்களா. அதனால் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. ஏன்னா அந்த உப்பு எல்லாமே அதில் நல்லா பிளெண்ட் ஆகட்டும். போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு ஒரு மூடினீங்கன்னா அந்த காரம் எசன்ஸ் எல்லாமே இதுலேயும் கொஞ்சம் இறங்கட்டும். இப்போது எடுத்துருவோம். சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேம் ஏற்றி நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க தண்ணியை. ஏன்னா தண்ணி நல்லா கொதிச்சதுனா தான் நம்ம வந்து புளிக்கரைசல் ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து வத்த குழம்பு பொடியும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா சலசலன்னு கொதிக்கிட்டுங்க. கொதிச்சதும் நம்ம வந்து புளியை ஊற்றிடலாம். ஓப்பன்லேயே வைங்க, க்ளோஸ் பண்ண வேண்டாம். தண்ணி நல்லா இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கிறப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோங்களா புளியை இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழம்பு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து வத்த குழம்போட பொடி சேர்ப்போம். பொடி சேர்த்ததும் சட்டுன்னு குழம்பு வந்து திக்காயிடும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம், அதிகபட்சம் 8 நிமிஷம் தான் போதுங்க. நல்லா சலசலன்னு கொதிக்கணும். ஏன்னா அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சதுன்னா பொடியை போட்டு நம்ம இறக்கிடலாங்க. இப்போ புளி ஊற்றுனதுக்கப்புறம் செம சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே வாசனையே சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பொடி போட்டுருவோம். நான் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் பொடி ஆட் பண்ணுறேன். என்ன பொடின்னு யோசிக்கிறீங்களா? இது வந்து வத்த குழம்புக்குன்னு யூஸ் பண்ணுற பொடி தாங்க. இது பொடி எப்படி செய்யறது அப்படின்றத வந்து ஆல்ரெடி நான் வத்த குழம்பு செய்கிறதோட டிஷ்ஷில் நான் போட்டிருக்கேன். அதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வத்த குழம்பு செஞ்சாலும் எடுத்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸி, சிம்பிளாக முடியும். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டெய்னரில் போட்டுட்டு நல்லா இப்படி தூவி விடுங்க. ஏன்னா ஒரே இடத்துல கொட்டினீங்கன்னா கட்டி கலரிடும். ஆனால் பருப்பு அதெல்லாம் இருக்கிறதுனால ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டு போட்டு நீங்கள் கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா போட போடவே அப்படியே வந்து செம திக்காக ஆரம்பிச்சிருச்சு. வாசனையே செமையாக இருக்குங்க அது அந்த பொடி போட்டதுமே. நான் இன்னும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து மொத்தம் 4 பேருக்கான இது கன்சிஸ்டன்சி. ஸோ இன்னும் ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ணுறேன்.
நல்லா அந்த புளியோட பச்சை வாசனை கொதிச்சிடணும். கொதிச்சதும் இதை நீங்கள் போட்டு செஞ்சிட்டிங்கன்னா நிஜமாவே செம சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த பச்சை வாசனையோடு போட்டிங்கன்னா அந்த புளி நெடி இறங்கி இருக்காது, சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி புளிச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது செம சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி மட்டும் லேசாக போட்டுட்டு நம்ம இறக்கிக்கலாம். நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி நம்மளோட வத்த குழம்பு முடிச்சிடலாங்க. பொடி போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஏன்னா பொடி போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிச்சிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி திக்காயிடும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி போதும் போது நான் நிறுத்திக்கிறேன். இல்லை இன்னும் உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் இன்னுமே கொஞ்சம் கொதிக்க விட்டு சுண்டை விட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட சுவையான கோவக்காய் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நிஜமாக செம சூப்பர், செம வாசனை, அப்படியே கம கம கமன்ட்டு. இந்த கோவக்காய் பிடிக்காதுன்னா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. நல்லா சாதம் சுட சுட வச்சு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி அப்படி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேற மாதிரி இருக்குங்க.